அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்ம நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதாவது இந்த டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ்ல வந்து ஒரே நாளில் ரெண்டு கவர்மெண்ட் எக்ஸாம் வரனால எந்த எக்ஸாமுக்கு போகிறதுன்னு ஒரு கன்ஃபியூஸாக இருக்கும். அதனால் இந்த டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ்க்கு யாருக்கெல்லாம் இன்டர்வியூ அழைப்பாணை வந்திருக்கோ அவங்களுக்கு அந்த நாளில் வேறு எக்ஸாம், அதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமோ இல்லை யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி, ரயில்வே இந்த மாதிரி எந்த எக்ஸாமாக இருந்தாலும் நீங்கள் அந்த ஹால் டிக்கெட்டை எங்களுக்கு மெயில் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க இல்லையா? அது வந்து இன்னைக்கு வந்து அவங்க வெளியிட்டது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு கவர்மெண்ட்டே வந்து அதாவது ப்ராப்பராக வெளியிட்டாங்க. கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் வெளியிட்டது அந்த லாகின்ல இருக்குது, அவங்க இதில் இருக்குது வெப்சைட்டில். ஆனால் இப்போ என்னென்னா, அதாவது வந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடே வந்து அதை ப்ராப்பராக வெளியிட்டாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டிப்ளமோ உள்ள அந்த டிப்ளமோ படித்தவங்களுக்கும் பிஇ படித்தவங்களுக்கும் ரெண்டு விதமான இன்டர்வியூ பண்ணுறாங்க. அதில் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பிஇ லெவலில் வந்து எக்ஸாம் வந்து நேற்று ஆரம்பித்து வரக்கூடிய அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் நடக்குது. டிப்ளமோ லெவலில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி ஆரம்பித்து ஃபோர்டீன்த் வரைக்கும் எக்ஸாம் நடக்குது அப்படின்னு எல்லாருக்கும் வந்து அந்த அழைப்பு கடிதம் போயிடுச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வருது. ஸோ டிஎன்பிஎஸ்சி மட்டும் வரல, அதில் எஸ்எஸ்சி எக்ஸாம் வருது, ரயில்வே எக்ஸாம் கூட வருது அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரே அதாவது அலை இவங்க அழைப்பானை விடுத்த யாருக்காவதும் எஸ்எஸ்சி எக்ஸாமோ இல்லை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமோ அந்த டேட்டில் வந்துருச்சு அப்படின்னா அவங்க இந்த T N M A W S dot you can apply dot காமுக்கு அதில் இல்லாமல் அது நார்மலாக உள்ள அந்த இது அது இல்லாமல் அவங்களுடைய இன்னொரு இதுக்குள்ள வெப்சைட்டில் வந்து அவங்க வந்து அந்த மெயில் ஐடிக்கு வந்து உங்களை அவங்க ஃப்ரம் டு போட்டு இந்த மாதிரி அனுப்புங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க இல்லையா? இப்போ அதுக்கு டேட் போட்டிருக்காங்க. என்ன என்ன டேட் அப்படின்னா, ஸோ இந்த ஐடி தான், மெயில் ஐடி தான். So D M A director directorate of municipal administration M A W S twenty twenty four at Gmail dot com. So இந்த இவங்க அவங்களுடைய பதிவு எண்ணோட உங்களுடைய நேமு, பதிவு எண்ணு, எந்த போஸ்ட்டுக்கு உங்களை இன்டர்வியூ கூப்பிட்ருக்காங்க அந்த போஸ்ட்டு அதை போட்டு அதே நாளில் உங்களுக்கு வேறு என்ன எக்ஸாம் இருக்கோ அந்த எக்ஸாமுடைய ஹால் டிக்கெட்டை நீங்கள் ப்ராப்பராக அட்டாச் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு போட்டாங்க. நம்ம இந்த வீடியோவை அப்லோட் பண்ணிட்டோம் நேற்று. ஆனால் அதில் வீடியோ என்ன என்ன கேட்டிருக்காங்கன்னா, எப்படி சார் நாங்கள் மெயில் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். உங்கள் மெயிலில் போய் நீங்கள் பேப்பரில் டைப் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணலாம் தேவையில்லை. மெயிலே போய் உங்களுடைய நேம் போட்டு உங்களுடைய டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ்க்கு என்ட்ரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த பதிவு எண்ணை போட்டு இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த நாளில் பிஇ படிப்புக்கான நேர்முக தேர்வுக்கான அழைப்பாணை வந்திருக்கு, அல அல்லது டிப்ளமோ பிஇ ஆர் டிப்ளமோ பதவிகளுக்கான நேர்முக தேர்வுக்கான அழைப்பாணை வந்திருக்கு. ஆனால் அதே நாளில் எனக்கு டிஎன்பிஎஸ்சி அல்லது எஸ்எஸ்சி மூலமாக நடத்தக்கூடிய தேர்வுகளும் வருகிறது. நான் அத்தேர்விற்கு விண்ணப்பித்துள்ளதால் என்னால் ஒரே நாளில் இந்த ரெண்டு தேர்வில் எந்த தேர்விற்கு செல்வது என்ற குழப்பம் உள்ளது. எனவே இந்த அழைப்பாணையை நேர்முக தேர்வுக்கான எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த நாட்களை வேறு ஒரு நாளில் மாற்றித் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு போட்டு கீழே இதனுடன் என்னுடைய டிஎன்பிஎஸ்சி அல்லது எஸ்எஸ்சியினுடைய ஹால் டிக்கெட்டை நான் பதிவேற்றம் செய்துள்ளேன். எனது எனது கடிதத்தினை பரிசீலனை செய்யுமாறு வேண்டுகிறேன் அப்படின்னு போட்டு முடிச்சிருங்க. அப்போ அதை கீழே வந்து உங்களுடைய இதை வந்து நீங்கள் பண்ணிடுங்க. இது போட்டிருக்காங்க இல்லையா, ஆனால் இது எப்போ வரையும் பண்ணணும் அப்படின்னு டேட் போட்டிருக்காங்க. என்ன டேட் அப்படின்னா, இந்த நம்ம நேற்று நம்ம சொன்ன அந்த அறிவிக்கை டேட் போடல. ஆனால் இது எப்போக்குள்ளே அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களே இதை ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க, பிஃபோர் பதினாறு பத்து அறுபத்தி நாலு. So intimation for revised notice for interview to the candidate having T N P S C and other government exams between seven ten twenty twenty four to fourteen eleven twenty twenty four. Attach and send your exam T N P S C and other government exam hall ticket already generated M A W S notice for interview to D M A M A W S twenty twenty four at gmail dot com on or before sixteen ten twenty twenty four. அப்போ யாருக்கெல்லாம் இந்த இன்டர்வியூ அழைப்பாணை இருக்கோ அந்த அழைப்பாணையோட உங்களுக்கு எந்த எக்ஸாம், இப்போ சொன்னேன் இல்லையா டிஎன்பிஎஸ்சி எஸ்எஸ்சி, அந்த எக்ஸாமுடைய ஹால் டிக்கெட்டை நீங்கள் வந்து அனுப்பணும். அது எப்போன்னா பதினாறு பத்துக்குள்ளே. ஸோ அதனால அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எப்படி மெயில் பண்ணணும்னா, நான் நான் சொன்ன மாதிரி அது தமிழ்லையோ இங்கிலீஷ்லையோ நீங்கள் நீங்கள் ப்ராப்பராக டைப் பண்ணி உங்களுடைய ரெண்டு, அதாவது இவங்க கொடுத்த அழைப்பாணையும் அவங்களுடைய அந்த இது இருக்கு இல்லையா, அந்த ஹால் டிக்கெட்டையும் நீங்கள் கூட வச்சு அனுப்பிச்சிடுங்க. டவுட்னாலும் கேளுங்க. Thank you.